இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், நோவாவின் வாழ்நாளிலிருந்து பத்து வாழ்க்கை பாடங்கள், ten life lessons from the lifetime of Noah. நோவாவோட வாழ்நாள் இருக்குது இல்லைங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது உலக வரலாற்றுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவரோட ரெக்கார்டு வந்து வெறும் Bible இல் மாத்திரம் இல்லைங்க. அந்த ஃப்ளட்டு வந்த அந்த ரெக்கார்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்துயிசமில் கூட இருக்குதுங்க. மன்வாந்தரா சந்தியா அப்படின்ற ஒரு ரெக்கார்டு இருக்குதுங்க. அதில் இவரோட பேர் வந்து மனு அப்படின்ட்டு ரெக்கார்ட் ஆகிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரீக் மித்தாலஜியில் இந்த ரெக்கார்டு இருக்குதுங்க, மெசபட்டோமியன் ரெக்கார்ட்ஸில் இருக்குதுங்க. அது மாத்திரம் இல்லாமல் இன்னும் நிறைய கண்ட்ரீஸில் வந்து நோவாவோட ரெக்கார்டு வந்து இருக்குது. ஆப்பிரிக்காவில் இருக்குது, அமெரிக்கன் ஹிஸ்ட்ரியில் இருக்குதுங்க, ஏஷியன் மித்தாலஜியில் இருக்குது, யூரோப்பியன் மித்தாலஜியில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரெக்கார்ட்ஸில் இந்த ஒரு சம்பவம் வந்து ரெக்கார்டாக இருக்குது. ஸோ அதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு விஷயத்த வந்து பொய்யன்ட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவ் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. Bible தான் முக்கியமான ரெக்கார்ட், சரிங்களா? ஸோ இதன் மூலயமா தேவன் என்ன வாழ்க்கை பாடங்களை நமக்கு கற்றுத்தரார் அப்படின்றத நம்ம இந்த ஒரு காணொலியில் சுருக்கமாக பார்க்க போகின்றோம். முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் நமக்கு கற்றுத்தருகின்ற பா பாடம், நாம் செய்கின்ற பாவம் வந்து தேவனோட மனசை வந்து காயப்படுத்தலாங்க, துக்கப்படுத்தலாம், சரிங்களா? நம்ம நினைக்கலாம், நம்ம குடிக்கிறோம், நம்ம ஸ்மோக் பண்ணுறோம், நம்ம வந்து தவறான விஷயத்த பண்ணுறோம், இதனால நமக்கு தானே எஃபெக்ட் ஆக போகுது, எனக்கு தானே பாதிப்பு, அதனால நான் அதை பண்ணுறதுல தப்பு இல்லைன்னு கூட நினைக்கலாங்க. அது அப்படி இல்லைங்க. ஏன்னா நம்ம தேவனால சிருஷ்டிக்கப்பட்ட சிருஷ்டிகள் இல்லைங்களா? அவரோட சொரூபத்துல தேவன் வந்து படைத்திருக்கிறார். எதற்காக படைத்தாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவ பக்தியில ஒரு சந்ததி இந்த உலகத்துல இருக்கணும்னு தேவன் விரும்பினாருங்க. நம்ம எல்லோருமே தேவனுடைய பிள்ளைகள் தான். நம்ம பண்கின்ற பாவங்கள் நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துதோ அதே அளவுக்கு தேவனுக்கு ஏற்படுத்துதுங்க. ஏன்னா தேவனோட மனசு ரொம்ப ரொம்ப காயப்படுது, சரிங்களா? நம்ம நினைக்கக்கூடாது நம்ம பண்ற பாவத்தினால யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லை அப்படின்ட்டு. இல்லைங்க, ரொம்ப முக்கியமா நமக்கு பாதிப்பு இருக்குது, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு இருக்குது சில சமயங்கள்ல. அதே அளவுக்கு வந்து தேவனுக்கு ரொம்ப பாதிப்பு இருக்குது. ஏன்னா அவரோட மனசை வந்து நம்ம காயப்படும். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் அஞ்சு ஆறு வசனங்கள், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இதயத்தின் நினைவுகளின் தோற்றம் எல்லாம் நித்தம் பொல்லாதது என்றும் கர்த்தர் கண்டு. பாத்தீங்களா, தேவனுக்கு என்ன ஆயிடுச்சுங்க, மனுஷனோட அக்கிரமத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப வந்து மனசாவப்படுறாருங்க. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்குனதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். பாத்தீங்களா, அவ்வளோ அருவருப்பான பாவங்கள் அவங்க வந்து செய்கிறாருங்க. Noah காலத்துல இருந்த ஜனங்கள் அவ்வளோ அருவருப்பான பாவங்க, தேவனுக்கே மனசாபம் ஏற்படுதுங்க. அது அவர் இதயத்துக்கு விசனமாய் இருந்தது. சரிங்களா? இப்போ ஒரு விஷ விஷயத்த வந்து நம்ம நல்லா திங்க் பண்ணி பார்க்கணும். அது என்னன்னாக்கா, நம்ம செய்கின்ற பாவங்கள்னால தேவனோட இதயத்தை நம்ம வந்து காயப்படுத்துறோமா? அவருக்கு அது விசனமா இருக்குதா? எத்தனையோ விதமான பாவங்கள் நம்ம செய்கிறோம். இதனைக்கும் Noah நாட்கள்ல இருந்த ஜனங்களை பார்க்கிலும் நம்மளுடைய பாவங்கள் வந்து ரொம்ப கொடூரமானது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கும் நம்மளுக்கும் ஒரு கம்பேரிசன் வந்து பார்க்கலாம். அவங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகள் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி தெரியாதுங்க. தேவனுடைய கட்டளைகள் தெரியாது. தேவன் என்ன எதிர்பார்க்கிறாரு மனிதன்கிட்ட இருந்து அப்படின்ற அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாதுங்க, இல்லைங்களா? ஆனா மனசாட்சின்ற ஒரு விஷயத்த அவங்களுக்கு கொடுத்திருந்தாரு. அதன் பிரகாரம் பார்க்கும்போது அது வந்து ரொம்ப பாவன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? அதனால தான் தேவனுக்கு அந்த அளவுக்கு விசனம் ஆயிடுச்சு. ஆனா நமக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா? தேவனோட கற்பனைகள் தெரியும், தேவன் நம்ம எது எதை வந்து எதிர்பார்க்கிறார் நம்ம கிட்ட இருந்து தெரியும், நம்ம எப்படிப்பட்ட மனிதனா இருக்கணும்னு தெரியும், தேவன் எதற்காக நம்மளை உருவாக்குனார் அப்படின்றத தெரியும். ஆனாலும் நம்ம வந்து பாவத்தை தொடர்ந்து செய்யும் போது தேவனோட மனசுக்கு அது ரொம்ப விசனமாக்குங்கோ. அதனால நம்ம பாவத்தை தொடர்ந்து செய்யக்கூடாது. இன்னைக்கு நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, என்னோட வாழ்க்கையில ரகசியமான பாவங்கள் இருக்கின்றதா? யாருக்கும் தெரியாம நான் வந்து பாவத்தை செய்யறேன்னா, யாருக்கும் தெரியாமன்னும் போது மனிதருக்கு அது வந்து தெரியாம இருக்கலாங்க. ஆனா தேவனுக்கு நிச்சயமாக தெரியும். நம்ம மனசுல என்ன மாதிரி யோசனை யோசிக்கணும் அப்படின்றது கூட தேவனுக்கு தெரியும். அந்த இடத்துல கூட தேவன் என்ன பார்க்கிறாருனாக்கா பரிசுத்தத்தை தான் எதிர்பார்க்கிறாரு. சரிங்களா? தேவனோட மனசுக்கு நம்ம வந்து வசனத்தை ஏற்படுத்தக்கூடாது. நம்மளுடைய பாவத்தின் நிமித்தம் தேவனை வந்து யாரும் தூஷிக்கவும் கூடாது. அப்படிப்பட்ட மனிதரா நம்ம இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தோன்னு வச்சுங்களேன், நம்மளோட வாழ்ற வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாத போயிடும். ரெண்டாவது பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் எப்போதுமே நமக்கு வந்து ஒரு வழியை ஏற்படுத்துறாரு. நம்ம பாவத்தை விட்டு ஒரு புது மனிதனா வாழ எப்போதுமே நமக்கு வந்து தேவன் என்ன பண்றாருங்க, ஒரு வழியை கொடுக்குறாரு. நம்மளை ஈஸியாக கைவிடுறது இல்லைங்க. நம்ம இன்னைக்கு கூட பாவம் செய்கிறோம், தேவன் நம்மளை கைவிட்டுறாரா? இல்லை. அந்த பாவத்தை மன்னித்து என்ன பண்றாரு, ஒரு வழியை வந்து காட்டுறாரு. இந்த வழியில நீ போப்பா, அந்த பாவத்தை விட்டுடு. சகோதர சகோதரி மூலியமா நமக்கு வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்குறாருங்க. தேவ வசனத்தின் மூலியமா நமக்கு ஒரு எழுப்புதலை கொடுக்குறாரு. இந்த வழியில நீ போகக்கூடாது, இந்த வழியில தான் நீ போகணும் அப்படின்ற. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வாசிக்கலாம். இங்க Noah வோட ஃபேமிலிக்கு தேவன் வந்து ஒரு புதிய வாய்ப்பை வந்து தராருங்க. அந்த உலகத்தையே வந்து தேவன் என்ன பண்றாரு, அழிக்கிறாரு. அந்த உலகத்தை போது அந்த காலகட்டத்துல இருந்த எல்லா ஜனங்களையும் தேவன் அழிச்சிட்டு Noah க்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் வந்து ஒரு வாய்ப்பை தராருங்க. அவங்கள ரட்சிப்பதற்காக ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஸோ அதுதான் வந்து நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி நமக்கு என்ன பண்றாருங்க, வாய்ப்பை தந்துட்டே இருக்கிறாரு தேவன். Noah க்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்களெல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன.
நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பொழிந்தது. அன்றைய தினம் நோவாவும் நோவாவின் குமாரராகிய சேமும் காமும் யாப்பேத்தும் அவளோடு கூட நோவாவின் மனைவியும் அவன் குமாரரின் மூன்று மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். பாத்தீங்களா, எவ்வளவு பெரிய ரட்சிப்புங்க. இதே மாதிரி தேவன் நம்ம பாவங்கள் செய்யும் போது நம்மளை அழிச்சு போடாம நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்கிறாருங்க. தினந்தோறும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான். இன்னைக்கு நம்ம உயிரோட இருக்கிறோம்னாக்கா தேவன் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாருன்னு அர்த்தங்க. இங்க நோவாவோட ஃபேமிலிக்கு தேவன் இந்த வாய்ப்பை ஏன் கொடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, உலகத்துல வந்து தேவ பக்தி உள்ள பிள்ளைகள் மாத்திரம் இருக்கணும், அவங்க மூலியமா வந்து தேவனுடைய நாமம் மகிமைப்படணும் என்பதற்காக தான் இந்த குடும்பத்தை மாத்திரம் ரட்சித்தார். அதே மாதிரி இந்த உலகத்துல எவ்வளோ ஜனங்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, ஆனா நமக்கு தான் தேவன் சத்தியத்தை கொடுத்து நம்மளை தினந்தோறும் ரட்சிக்கிறாருங்க, ஆபத்துல இருந்து பாதுகாக்கிறார், தேவ வசனத்தின் மூலியமா நம்மளை வந்து வழி நடத்துறார், பரிசுத்த ஆவி வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன்னாக்கா தேவ பக்தி உள்ள ஒரு சந்ததியாக இந்த உலகத்துல நம்ம வாழணும் என்பதற்காக தான். இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாது. மூணாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்மளுக்கு வந்து தேவனுடைய வழிகள் தெரியறதில்ல. சில சமயம் வந்து நமக்கு புரியறதில்லைங்க அவர் என்ன செய்றார் அப்படின்றது. ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து அவரை விசுவாசிக்கலாம். அவரோட வழிகள் வந்து நமக்கு புரியாம இருக்கலாம், ஆனா தேவன் நிச்சயமா என்னை வழி நடத்துவாரு. அவரோட வழிகள் வந்து என்னோட வழிகளுக்குனா மிக சிறந்தது. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நிச்சயமா தெரியும், தேவன் என்னை கைவிட மாட்டார் அப்படின்ற அந்த நம்பிக்கை நம்மளுக்குள்ள இருக்கணும். இப்போ நோவாவை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, அவர் அந்த பேழையை கட்டுறதுக்கே ரொம்ப வருடங்கள் டைம் எடுக்கிறாரு இல்லைங்களா? எவ்வளோ பொறுமை வேணுங்க. அவருக்கு ஒரே ஒரு நம்பிக்கை தான், தேவன் சொல்லிட்டார் நான் பண்றேன், மழை வரப்போகுது, ஐ மீன் அந்த ஃப்ளட் வரப்போகுதுன்னு தேவன் சொன்னாருங்க. அது வரைக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவங்க பார்த்ததே கிடையாது. ஆனா விசுவாசிக்கிறாருங்க, தேவன் சொல்லிட்டா அந்த மாதிரி நடக்கும், நம்ம பண்ணணும். எத்தனையோ பேர் வந்து பரியாசம் பண்ணியிருப்பாங்க, எ- எத்தனையோ பேர் வந்து டிஸ்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவ்வளோத்துலயும் வந்து அவர் தேவனை நம்பி இந்த விஷயத்த வந்து செ- அந்த மாதிரி நம்ம இருக்கணுங்க. ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் பதினேழுல இருந்து பத்தொன்பது நம்ம வாசிக்கலாம். வானத்தின் கீழே ஜீவ சுவாசம் உள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன், பூமியிலுள்ள யாவும் மாண்டு போம். பாத்தீங்களா, தேவன் இந்த ஒரு வார்த்தையை Noah கிட்ட சொல்லும் போது ஜலப்பிரளயமா, அது எப்படி வர முடியும்? பூமியில இருக்கிற எல்லா ஜந்துக்களும் எப்படி அழியும்? ஜீவசுவாசம் உள்ள எல்லா ஜனங்களும் எப்படி வந்து செத்து போவாங்க? இதெல்லாம் எப்படி நடக்கிற காரியமா அப்படின்ட்டு அவர் யோசிக்கவே இல்லை. ஒன்னே ஒன்று தான் அவர் மனசுல, தேவன் சொன்னா நிச்சயமா நடக்கும் அப்படின்ற அந்த ஒரு ட்ரஸ்ட் வந்து அவர்கிட்ட இருந்துச்சு. நம்ம கூட வந்து ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணுங்க. தேவன் வந்து இவ்வளோ வாக்குத்தத்தங்கள் நமக்கு கொடுத்துருக்கிறாரு இல்லைங்களா? நான் உங்களை வந்து பரலோகத்துக்கு கூட்டு போவேன், உயிர்த்தெழுதல் வந்து நடக்கும் அப்படின்ட்டு ஏராளமான வாக்குத்தத்தங்கள் உண்டு. அதன் மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம நம்பிக்கை வைக்கணுங்க. Noah எப்படி நம்பினாரோ தேவனுடைய வார்த்தையை, அதே மாதிரி வந்து நம்ம நம்பணும். ஹியூமன் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல வந்து யோசிக்க கூடாதுங்க.
தேவன் பெரியவர், அவர் வந்து நடத்துவார் அப்படின்ற நம்பிக்கை மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கிறோம். ஆனாலும் உன்னுடனே உன் உடன்படிக்கை ஏற்படுத்துவேன், நீயும் உன்னோட கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். பாத்தீங்களா, என்னோட உடன்படிக்கையை உன் மூலியமா நான் வந்து ஏற்படுத்துறேன், உங்களோட குடும்பத்தை வந்து நான் காப்பாத்துறேன்ட்டு தேவன் சொல்றாருங்க. சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னுடன் உயிரோடு காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள். பாத்தீங்களா, என்ன சொல்றாரு? எல்லா ஜந்துக்கள்லையும் ஜோடி ஜோடியா நீ வந்து சேர்த்துக்கொள், நான் வந்து அதை காப்பாற்ற போறேன்னு சொல்லிட்டாருங்க. இந்த ஒரு சமயத்துல Noah வந்து ஹியூமன் ஸ்டாண்ட் பாயிண்ட்ல யோசிக்கல, இது எப்படி நடக்கும், பாசிபிளா, இதெல்லாம் நடக்கிற மாதிரியே தெரியலையே, ப்ராக்டிக்கலா வந்து இம்பாசிபிளா இருக்குது, இது வந்து நேச்சருக்கு வந்து அகேன்ஸ்டா இருக்குது, இவ்வளோ நாள் நாங்கள் இதெல்லாம் பார்த்ததே கிடையாது, இது எப்படி நடக்கும், எங்க குடும்பத்தை ஒண்டி எப்படி தேவனால ரட்சிக்க முடியும் அப்படின்ட்டு அவர் யோசிக்கவே இல்லைங்க. ஸோ தேவன் சொல்றாரு, நான் வந்து பண்ணலாம். தேவன் மேல நம்பிக்கையா இருந்து இந்த விஷயத்த செய்தாரு. இதே மாதிரி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்பணும். நாலாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம வந்து தேவனுக்கு கீழ்ப்படியலாம். இந்த உலகமே நம்மளை வந்து பைத்தியக்காரங்க அப்படின்ட்டு சொன்னா கூட தேவனுக்கு நம்ம வந்து கீழ்ப்படியலாங்க. இன்னைக்கு நம்ம Bible வசனம் அப்படின்ட்டு மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லும் போது, இந்த காலத்துல போய் Bible ன்றாரு, அதன் அடிப்படையில வாழணுன்றாரு, பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. நம்ம மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை செய்யலாமே, அதை விட்டுட்டு Bible இருக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கணுமா? நிறைய கிறிஸ்டியன்ஸுக்கு அந்த மாதிரி தாட்ஸ் இருக்குதுங்க. நான் தேவன் எதெல்லாம் Bible ல வந்து அருவருப்புன்னு சொல்லியிருக்கிறாங்களோ அதெல்லாம் இன்னைக்கு நார்மல் ஆயிடுச்சு. பொய் பேசுறது நார்மல் ஆயிடுச்சு இல்லைங்களா? விபச்சாரம் வந்து நார்மல் ஆயிடுச்சுங்க, திருடுறது வந்து நார்மல் ஆயிடுச்சு, மற்றவங்களை ஏமாத்துறது வந்து நார்மல் ஆயிடுச்சு. ஆனா தேவனுக்கு இதெல்லாம் வந்து அருவருப்பின் காரியங்கள். எதெல்லாம் வந்து தேவன் அருவருத்தாரோ அதெல்லாம் இன்னைக்கு உலகத்துல காமன் ஆயிடுச்சு. கிறிஸ்டியானிட்டிக்குள்ளேயே வந்து அது காமன் ஆகி போச்சுங்க. இந்துஸ் பண்ற அந்த சம்பிரதாயங்களை கிறிஸ்தவர்கள் பண்றாங்க. நல்ல நாள் பார்க்கறது கெட்ட நாள் பார்க்கறது கிறிஸ்தவர்கள் பண்றாருங்க, சரிங்களா? இந்த which craft பண்றாங்களுங்க, அதை பண்றாருங்க. ஆனா நம்ம வேதத்தின் அடிப்படையில தான் வாழணும். தேவனுடைய வார்த்தையை வந்து தான் அடிப்படையா வச்சுன்னு வந்து நம்ம வாழணும். உலகமே வந்து நம்மளை பைத்தியம்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. Noah அப்படித்தான் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? என்னவா பைத்தியக்கார மாதிரி பேசுற? அவர் வந்து அவ்வளோ வருஷம் எடுத்துக்கிறாரு அந்த பேழையை வந்து கட்டுறதுக்கு. நிறைய பேர் வந்து கேலி பண்ணியிருப்பாங்க, ஏன்னா ஃப்ளட்டு வருதுன்ற, இவ்வளோ நாள் அந்த மாதிரியெல்லாம் வந்ததே கிடையாது, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கிற, தேவன் சொல்லிட்டாரா அந்த மாதிரி, நீனா சும்மா ஏன்பா டைம் வேஸ்ட் பண்ற, நீ உங்க குடும்பத்து கூட ஜாலியா இருக்கலாமே, இந்த மாதிரி ஏராளமான கேலி பேச்சுக்கள் பேசியிருப்பாங்க. ஆனா Noah தேவனோட வார்த்தை எல்லாத்தையும் வந்து கீழ்ப்படிந்தாருங்க. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் அஞ்சுல இருந்து ஏழு. Noah தனக்கு கர்த்தர் கட்டளையிட்ட எல்லாம் செய்தான். பாத்தீங்களா, நம்மளும் அதே மாதிரி செய்து செய்யணும். தேவன் கட்டளையிட்ட எல்லா காரியங்களையும் Noah போல நம்ம வந்து செய்யணும்.
ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது Noah அறுநூறு வயதாயிருந்தான். ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி Noah வும் அவனோட கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். பாத்தீங்களா? அந்த குடும்பத்தை ஒண்டி தேவன் என்ன பண்ணார்? ரட்சித்தார். தேவனோட வார்த்தைக்கு வந்து அவங்க கீழ்ப்பட்டாங்க. நம்மளும் வந்து தேவனுடைய வார்த்தைக்கு இன்னைக்கு கீழ்ப்படியணுங்க. உலகத்தார் வந்து அப்படி இருக்கிறாங்களே, தேவனோட வார்த்தை தெரியாதவங்களே வந்து சந்தோஷமா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லையே, நான் அப்படி இருந்தா என்ன, அந்த மாதிரியெல்லாம் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. அவங்கள போல நான் ட்ரெஸ் பண்ணா என்ன, அவங்கள போல வந்து நான் மேக்கப் பண்ணா என்ன, அவங்கள போல ஜாலியாக நான் இருந்தால் என்ன தப்பு, அவங்கள போல வந்து என்டர்டெயின்மெண்ட்க்கு நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண என்ன தப்பு, அப்படியெல்லாம் யோசிக்க கூடாது. தேவனுடைய பிள்ளைகள் தேவன் போல இருக்கணுங்க, உலகத்தார் போல இருக்கக்கூடாதுங்க. இயேசு Christ போல இருக்கிறதுக்காக தான் தேவன் நம்மளை அழைத்திருக்கிறாருங்க. இதற்காக உலகமே நம்மளை வந்து பரியாசம் பண்ணா அதுல அதற்காக நம்ம வந்து சந்தோஷத்தாங்க படணும். உலகத்துல நமக்கு உல உபத்திரவம் தான் உண்டு. Noah க்கும் எத்தனையோ பேர் வந்து கேலி பரியாசம் பண்ணியிருப்பாங்க இல்லைங்களா அவங்க குடும்பத்தார. ஆனாலும் தேவனுடைய வார்த்தையை வந்து அவர் கீழ்ப்படுகிறார். நம்மளும் வந்து கீழ்ப்படியணுங்க. உலகத்துக்கு வந்து ஒத்த வேஷம் தெரியக்கூடாதுங்க சகோதர சகோதரி. நிறைய பேருக்கு இருக்கிற ப்ராப்ளம் இதுதான். நல்லா சர்ச்சுக்கு போவாங்க வருவாங்க, ஆனா அவங்களோட லைஃப் ஸ்டைல் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னாக்கா உலகத்தார் மாதிரியே இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. நம்மளுக்கு இன்னைக்கு வந்து யோசிச்சு பார்க்கணுங்க, என்னென்ன கேரக்டர் என்கிட்ட வேர்ல்ட்லி பீப்புள் மாதிரி இருக்குது, நான் வந்து உலகத்தார் மாதிரி நடக்கிறேனா, இல்லை தேவனுடைய பிள்ளைகள் மாதிரி இருக்கிறேனா, யோசிச்சு பார்க்கணும். இல்லைன்னு வச்சுங்களேன் நம்ம வாழ்ற அர்த்தம் இல்லாத போயிடுங்க சகோதர சகோதரி. அடுத்த பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவனால் எல்லாம் கூடும். தேவனால கூடாத காரியம்ன்றது ஒன்றுமே இல்லை. இதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்பணுங்க. ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு நம்ம வாசிக்கலாம். ஜலப்பிரளயம் நாற்பது நாள் பூமியின் மேல் உண்டான போது ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று. அது பூமியின் மேல் மிதந்தது. ஜலம் பெருவெள்ளமாகி பூமியின் மேல் மிகவும் பெருகிற்று. பேழையானது ஜலத்தின் மேல் மிதந்து கொண்டிருந்தது. ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டன. மூடப்பட்ட மலைகளுக்கு மேலாய் பதினைந்து முழ உயரத்திற்கு ஜலம் பெருகிற்று. பார்த்தீங்களா, தண்ணி எந்த அளவுக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியில இருந்த ஹையஸ்ட் மவுண்டன் கவர் பண்ற அளவுக்கு என்ன ஆயிடுச்சுங்க, தண்ணி வந்துச்சுங்க அந்த ஃப்ளட்டுனால. அதுக்கு மேலாக பதினைந்து முழ அளவுக்கு வந்து தண்ணி ஃபில் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு தேவன் வந்து என்ன பண்ணாரு, அவரை பெரிய வெள்ளத்தை வந்து கொண்டு வந்தாருங்க. சரிங்களா? தேவனால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க தேவனோட இதுக்கு பவருக்கு. இது எல்லாத்தையும் உருவாக்குனதே அவர் தாங்க. இதை அழிக்கணும்னாக்கா அவருக்கு ஒரு செகண்ட் போதும். ஆனா தேவன் இதெல்லாத்தையும் வந்து சாதாரணமா பண்றாருங்க. அப்பொழுது மாம்ச ஜந்துக்களாகிய பறவைகளும் நாட்டு மிருகங்களும் காட்டு மிருகங்களும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் யாவும் எல்லா நரஜீவன்களும் பூமியின் மேல் சஞ்சரிக்கிறவர்கள் யாவும் மாண்டன.
வெட்ட தரையில் உண்டான எல்லாவற்றிலும் நாசியிலே ஜீவசுவாசம் உள்ளவைகள் எல்லாம் மாண்டு போயின. பாத்தீங்களா, எதுக்கெல்லாம் ஜீவசுவாசம் இருந்துச்சோ எல்லாரும் வந்து மாண்டு போனாங்க. இதுதான் தேவனுடைய பராக்கிரமம் வல்லமங்க. ஒரு விஷயத்த வந்து நம்ம நல்லா எச்சரிப்புக்கு எடுத்துக்கணும். அது என்னன்னாக்கா, இப்ப இருக்கிற உலகத்தை தேவன் அக்கினிக்காக இரையாக வைத்திருக்கிறாருங்க. எப்படி அந்த காலகட்டத்துல ஜலத்தை யூஸ் பண்ணி தேவன் அழிச்சாரோ அதே மாதிரி அக்னியை யூஸ் பண்ணி இப்ப இருக்கிற உலகத்தை அழிக்க போறாரு. நம்ம ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுங்க. தேவனுக்கு ரொம்ப உண்மையா இருக்க வேண்டிய காலகட்டம் நம்ம ரொம்ப நெருங்கிட்டு இருக்கோங்க. எந்த ஒரு செகண்ட்ல கூட அது நடக்கலாம். சரிங்களா? ரொம்ப பெரிய எச்சரிப்பு. தேவனால கூடாத காரியம்ன்றது ஒண்ணுமே இல்லைங்க. சரிங்களா? தேவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கும் போது அதை நம்ம பயன்படுத்திக்கணும், மனம் திரும்புறது. ஆறாவது பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவனுடைய டைமிங், அந்த நேரம் இருக்குது பாருங்க, அதுதான் பெஸ்ட். நம்மளோட டைமிங் இல்லைங்க. இது ரெண்டுமே வித்தியாசமானது. நம்ம நினைக்கிற டைம் ஒன்று, தேவன் நினைக்கிற டைம் ஒன்று. ஓகேங்களா? ஸோ தேவன் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும் இந்த உலகத்துல. அவரோட டைமிங் தான் பெஸ்ட்டு அப்படின்றத நம்ம மனதார உணர்ந்திருக்கணுங்க. ஏன்னா தேவனுக்கு நல்லாவே தெரியும் என்னோட பிள்ளைக்கு எது தேவை, எது தேவையில்லை, எது நமக்கு பெஸ்ட்டு அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியுங்க. நம்ம அப்பா அம்மா கூட தெரியாது. சரிங்களா? ஸோ அந்த டைமிங்காக நம்ம வெயிட் பண்ணணும். ஆதியாகமம் ஏழாம் அதிகாரம் பதினோராவது வசனம். Noah க்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாக அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்றுக்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. பாத்தீங்களா? Noah க்கு அறுநூறாவது வருஷங்க. அப்போ ரெண்டாவது மாசம் பதினேழாம் தேதி அவர் என்ன பண்றாரு, பேழைக்குள்ள போறாருங்க. அன்னைக்கு தான் வந்து அந்த ஃப்ளட் வருது. இப்போ எவ்வளோ நாள் வந்து Noah அந்த பேழைக்குள்ள இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவருக்கு அறுநூறாவது வருஷம் ரெண்டாம் மாசத்துல பதினேழாம் தேதிக்கு என்ன பண்றாரு, பேழைக்குள்ள போறாரு. இப்போ Noah க்கு வந்து எவ்வளோ நாள் நம்ம உள்ள இருக்க போறோம் அப்படின்றது தெரியாது. அவர் நினைச்சிருந்துக்கலாம் நாற்பது நாள் ஆயிட்ட பிறகு தேவன் வந்து வெளியே விட்டுருவாரு அப்படின்னு கூட நினைச்சிருந்துருக்கலாம். ஒருவேளை ரெண்டு மாசத்துல வெளியே வந்துடலான்னு கூட நினைச்சிருந்துருக்கலாம். ஆனா அவருக்கு எக்ஸாக்டா எந்த டைம்ல வந்து நம்ம வெளியே வர போறோம் அப்படின்றது அவருக்கு தெரியாதுங்க. எவ்வளோ நாள் வந்து இந்த மழை ட்ரை ஆகுறதுக்கு டைம் எடுக்கும் அப்படின்றது கூட அவருக்கு தெரியாது. ஆனா ஒரே ஒரு நம்பிக்கைன்னா தேவன் ரட்சிப்பார், அவ்வளவுதான். சரிங்களா? தேவனோட டைமிங் வந்து பர்ஃபெக்ட் டைமிங் அப்படின்றது. இந்த ஒரு மனசு தான் நம்மக்கிட்ட இருக்கணுங்க. தேவனோட டைம் எப்போதுமே பர்ஃபெக்ட் அப்படின்ற அந்த ஒரு மனப்பான்மை. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் பதினாலுல இருந்து பதினாறு வரைக்கும் நம்ம பார்க்கலாம். Noah வந்து பேழைக்குள்ள போன நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அறுநூறு வயசு ரெண்டாம் மாசம் பதினேழாம் தேதியில என்ன பண்ணாரு, பேழைக்குள்ள போனார். இப்ப பேழையிலேருந்து எந்த நாள்ல வெளியே வந்தார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அவருக்கு இப்ப என்ன வயசாயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அறுநூத்தி ஒண்ணு, ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஒரு வருஷம் ஆயிட்ட பிறகு எத்தனாவது மாசம் எத்தனாவது தேதி வந்து அவர் வெளியே வந்தார் அப்படின்றத நம்ம இந்த வசனத்துல பார்க்கலாம். இரண்டாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியிலே பூமி காய்ந்திருந்தது. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, நீயும் உன்னோட கூட உன் மனைவியும் உன் குமாரரும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழையை விட்டு புறப்படுங்கள். பாத்தீங்களா, இரண்டாம் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பத்து நாள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, குடும்பத்தோட அந்த பேழைக்குள்ள இருந்திருக்கிறாருங்க. வேற இவங்க மட்டும் இல்லை, இவ்வளோ அனிமல்ஸும் கூடவே ஜோடி ஜோடியா இருந்தாங்க. தேவன் இவ்வளோ நாள் வந்து அவங்கள போஷித்தாருங்க. தேவனோட டைமிங் வந்து பர்ஃபெக்ட். இவங்க நினச்சிருந்துருக்கலாம் நம்ம ரெண்டு மாசத்துல வெளியே வந்துடுவோம், மூணு மாசத்துல வந்துருவோன்ட்டு. ஆனா தேவனோட எண்ணமே வேற மாதிரி இருந்துச்சு இல்லையா? தேவனோட தாட்டே வந்து ரொம்ப பெரிய தாட்டுங்க. இன்னைக்கு இயேசு Christ எப்போ வர போறாருன்றது நமக்கு தெரியல, ஆனா பர்ஃபெக்ட் டைமிங்ல வருவாருங்க. இன்னைக்கு நம்ம லைஃப்ல கூட நமக்கு என்னென்ன எப்பப்போ நடக்கும்ன்றதுக்கு நம்ம ஒரு கணக்கு போட்டு வச்சிருப்போம். ஆனா தேவனுடைய கணக்கே வேற இல்லைங்களா? அதுதான் வந்து எப்போதுமே நமக்கு பர்ஃபெக்டா இருக்குங்க சகோதர சகோதரி. அதை வந்து நம்ம விசுவாசிக்கணுங்க. ஏழாவது பாடம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து கஷ்டம் வரும்போது தேவன் எப்போதுமே நம்மளை கைவிடுறது இல்லைங்க. நம்மளை நினைவு கூர்ந்து நம்மளுக்கு ஒரு விடுதலையை தரார். ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார், அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. பாத்தீங்களா, தேவன் என்ன பண்ணாருங்களா, எல்லாரையும் நினைச்சு பார்த்தாரு அப்படின்ட்டு இருக்குது. இப்ப நினைச்சு பார்த்தாருன்னா அந்த சமயத்து வரைக்கும் மறந்துட்டு இருந்தாரா? இல்லைங்க. நம்மளை பத்தி நினைவுகள் தேவனுக்கு எப்போதுமே இருக்கும். அவரு கண்ணோக்கி எப்போதுமே நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார். சரிங்களா? எக்ஸ்பிரஷன் வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து அவர் இவ்வளோ நேரம் மறந்துட்டு இருந்தாருன்ட்டு அர்த்தம் ஆயிடாதுங்க. தேவன் என்ன பண்றாரு, அவங்களுக்கு ஒரு விடுதலையை இப்போ தரணுன்ட்டு வந்து யோசிச்சிட்டாரு. அதுதான் வந்து மீனிங். சரி, என்ன பண்றாரு, காத்து அனுப்புறாரு. ஜலத்தை என்ன பண்ணுங்க, ட்ரை பண்ணிடுது. அப்போ இவங்க வந்து வெளியில வராங்க. இதுதான் வந்து நடந்ததுங்க. சரிங்களா? நமக்கும் வந்து எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம லைஃப்ல வரலாங்க. ஆனா எல்லா ப்ராப்ளம்க்கும் சொல்யூஷன் வந்து தேவன் சரியான நேரத்துல தராருங்க. காட்டு மிருகங்கள் இருக்குது, நாட்டு மிருகங்கள் அந்த பேழைக்குள்ள இருக்குது. வைல்ட் அனிமல்ஸை வச்சுட்டு கண்ட்ரோல்ல வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்க. ஆனா தேவன் இதை எல்லாத்தையும் வந்து செய்றாருங்க. நோவாக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் வந்து ஒரு ரிலீஃப் தராரு, அனிமல்ஸ்க்கும் ஒரு ரிலீஃப் தராருங்க. ஏற்ற வேலையில அவங்க மனசுல வந்திருக்கும், எப்போ இதை விட்டு நம்ம வெளியே போக போறோம் அப்படின்ட்டு. கரெக்டான டைம்ல வந்து தராருங்க. ஓகேங்களா? தேவன் அப்படியே நம்மளை கை விடுறது இல்லைங்க. கஷ்டம்னு வரும்போது தேவன் தான் நமக்கு துணையா இருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலையை தராரு. அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணுங்க தேவன். சரிங்களா? எட்டாவது பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாருனாக்கா கண்டிப்பா அதை வந்து நிறைவேற்றுவார். ஹண்ட்ரட் பர்சன்ட்டுங்க. இந்த உலகத்துல வந்து நம்ம யாரையும் நம்ப முடியாது. இன்னைக்கு ஒரு வார்த்தை பேசுவாங்க, நாளைக்கு ஒரு வார்த்தை பேசுவாங்க. ஆனா தேவன் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருனாக்கா அதை நிறைவேற்றாம இருக்க மாட்டாருங்க.
ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம். அன்றியும் தேவன் எனக்கும் உனக்கும் உன்னிடத்தில் இருக்கும் சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் நித்திய தலைமுறைக்கென்று நான் செய்கின்ற உடன்படிக்கையின் அடையாளமாக. பாத்தீங்களா, இது நித்திய உடன்படிக்கை. நான் உன் கூடவும் உன் கூட இருக்கிற அனிமல்ஸ் கூடவும் பண்றேன்றாருங்க. இது நித்திய உடன்படிக்கை, சரிங்களா? அந்த உடன்படிக்கைக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம். அந்த உடன்படிக்கையை தேவன் நிச்சயமா வந்து காப்பாத்துவாரு. இப்ப Noah வை வந்து தேவன் பேழைக்குள்ள போனாரு போனாரு இல்லைங்களா? உங்க எல்லாரையும் வந்து நான் காப்பாத்துறேன்னு சொன்னாரு, அதே மாதிரி காப்பாத்தினாரு இல்லைங்களா? அதே மாதிரி தான் Bible ல தேவன் யாருக்கெல்லாம் என்னென்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நிறைவேற்றுறாருங்க. நம்ம லைஃப்ல கூட எவ்வளோ வாக்குத்தத்தங்கள் தேவன் கொடுத்துருக்கிறாரு, அது எல்லாத்தையும் வந்து தேவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றுவார். இதுல ஒன்றுமே குறைபடாதுங்க. ஒன்பதாவது பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவனுக்கு நன்றி சொல்ல நம்மளுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்குதுங்க. தினந்தோறும் வந்து நம்ம நன்றி சொல்லிட்டே இருக்கணும். Noah வும் பேழையிலேருந்து வெளியே வராரு. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாரு, தேவனுக்குன்ட்டு ஒரு சாக்ரிஃபைஸை வந்து பண்றாருங்க. தேவனுக்கு வந்து நன்றியை தெரிவிக்கிறாரு. இப்ப நம்ம லைஃப்ல கூட தேவன் எவ்வளோ ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கொடுத்துருப்பாருங்க, எவ்வளோ பிரச்சனையிலேருந்து நம்மளை காப்பாத்தி இருப்பாருங்க. காத்தால எந்திரிச்சுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எவ்வளோ விஷயத்த நமக்கு தராருங்க. நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, சுவாசிக்கின்ற சுவாசம், ஃபுட்டு, சரிங்களா, படுத்திருக்கிறதுக்கு இடம், இதெல்லாமே தேவன் கொடுத்தது. அதற்கு எவ்வளோ டைம் வந்து தேவனுக்கு நன்றியப்பான்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். யோசிச்சு பார்க்கணுங்க. ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒண்ணுல, அப்பொழுது Noah கர்த்தருக்கு ஒரு பலிபீடம் கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். பாத்தீங்களா, சுகந்த வாசனையான கர்த்தர் முகந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷன் நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, மனுஷனுடைய இதயத்தின் நினைவுகள் அவன் சிறுவயது தொடங்கி பொல்லாததாயிருக்கிறது, நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பாத்தீங்களா, இவர் என்ன பண்றாருனாக்கா ஒரு பலியை வந்து தேவனுக்கென்று கொடுக்குறாருங்க. அப்ப தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை தராருங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு வாக்குத்தத்தம். அது என்னன்னாக்கா, இந்த மாதிரி திருப்பி நான் ஜலத்தினால பூமியில இருக்கிற எல்லாரையும் நான் அழிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு. எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம் பாத்தீங்களா? சோ இயேசு Christ இரண்டாம் வருகையில யாரை சங்கரிப்பார்னாக்கா, பொல்லாப்பான ஜனங்களை. பூமியில இருக்கிற எல்லாரையும் வந்து அழிக்க மாட்டாருங்க, பொல்லாப்பான ஜனங்களை மட்டும் சங்கரிப்பார். இதுதான் நடக்க போகுது, சரிங்களா? இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் கொடுத்தாரு இல்லைங்களா, அதை மீற மாட்டாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேற்றுவாருங்க. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம். பின்பு தேவன் Noah வையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் அப்படின்ட்டு சொல்றாருங்க தேவன். சோ இப்ப உலகத்துல இருக்கிற எல்லா ஜனங்களும் யார் மூலியமா வந்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, Noah வோட மூணு பசங்க மூலியமா தாங்க. ஷெம், ஆம் அண்ட் ஜாபத் இல்லைங்களா? அவங்களோட வம்சம் தான் நம்ம எல்லோருமே.
தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றிட்டாருங்க. பூமி ஃபுல்லாவே அவங்களோட வம்சம் தான் இல்லை. பத்தாவது பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தேவன் நம்மளை ரொம்ப ரொம்ப Love பண்றாருங்க. நம்ம எல்லாருக்காகவும் ஒரு ஒரு திட்டத்தை வந்து வைத்திருக்கிறாருங்க, ஒரு பர்பஸ் வைத்திருக்கிறாரு. அது நம்மளுடைய நன்மைக்காக. இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. தேவன் நம்மளை பேர் சொல்லி அழைத்திருக்கிறாருங்க. தாயின் கர்ப்பத்துல நம்ம வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை பேர் சொல்லி அழைத்த தேவன் எதற்காக அழைத்தாருனாக்கா, நமக்குன்ட்டு பரலோகத்துல ஒரு இடத்த வந்து வைத்திருக்கிறாருங்க. நம்ம வந்து பரிசுத்தமா வாழணும், நம்மளுடைய நன்மைக்காக தான் எல்லாமே தேவன் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்கள். நான் உங்களோடும் உங்கள் பின்வரும் உங்கள் சந்ததியோடும் உங்களோட பேழையிலிருந்து புறப்பட்ட சகல ஜீவ ஜந்துக்கள் முதல் இனி பூமியில் உண்டாக போகின்ற சகல ஜீவ ஜந்துக்கள் பரியந்தமும் பறவைகளோடும் நாட்டு மிருகங்களோடும் உங்களிடத்தில் இருக்கின்ற பூமியிலுள்ள சகல காட்டு மிருகங்களோடும் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். பாத்தீங்களா, நான் என் உடன்படிக்கையை ஏற்படுத்துறேன். யார் கூடனாக்கா எல்லார் கூட, உங்களோட சந்ததிகள் கூட அப்படின்றாருங்க. நம்ம வந்து Noah வோட சந்ததி தான் இல்லைங்களா? அந்த மூணு பசங்க மூலியமா தான் நம்ம வந்திருக்கோங்க. அதே மாதிரி அவர் வந்து ஒரு உடன்படிக்கையை இன்னைக்கு நம்ம கூட பண்ணியிருக்கிறாரு. நீ என்னோட பிள்ளை, உனக்காக நான் வந்து ஒரு இடத்த வந்து பரலோகத்துல வைத்திருக்கிறேன், நீ எனக்காக உண்மையா இருக்கணும்ன்ற அந்த உடன்படிக்கையை பண்ணியிருக்கிறாரு. இதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. நம்மளுடைய பர்பஸ் லைஃப்ல என்னன்னாக்கா, இயேசு Christ போல வாழ்றது, பாவத்தை விட்டு விலகிறது, பரிசுத்தமா இருக்கிறது, நம்ம சுத்தி இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு நன்மைகளை செய்யறதுக்கும், ஜீவபலியாக நம்ம ஜீவனை வந்து தேவனுக்காக அர்ப்பணம் பண்றது, இதற்காக தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த உடன்படிக்கையை தேவன்கிட்ட நம்ம வந்து செய்யணுங்க. அதை வந்து நம்ம மறந்துடக்கூடாதுங்க. லைஃப் லாங் வந்து இந்த உடன்படிக்கைக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம் சகோதர சகோதரி. இதை வந்து என்றென்றைக்கும் நம்ம வந்து மறக்கக்கூடாது. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. Noah வோட லைஃப் டைம்ல இருந்து தேவன் இவ்வளோ பாடங்களை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாருங்க. தேவனோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் நம்ம எல்லோருமே இன்னொரு காணொலியில சந்திக்கலாம். Thank you so much. Amen.